ஹாய் எல்லாருக்குமே வணக்கம். நான் ரேடியோ சிட்டி பரத். இன்னைக்கு radio city taste of Chennai எங்க நடக்க போகுது அப்படின்னா sashwatha cafe இங்க தான் நடக்க போகுது. இது சேமியர்ஸ் ரோட்ல இருக்கு. இந்த ரெஸ்டாரண்டோடைய சிறப்பு என்ன அப்படின்னா இது ஒரு குவிக் சர்வீஸ் ரெஸ்டாரண்ட். ஸோ வேகமா வந்து வேகமா ஆர்டர் பண்ணி டக்குன்னு சாப்பிட்டு சட்டுன்னு கிளம்புறதுக்காக இந்த ரெஸ்டாரண்ட் அப்படின்றாங்க. ஸோ எவ்வளோ வேகமா ஃபுட்டு கிடைக்குது, எவ்வளோ டெலிஷியஸா இருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு taste of chennai வீடியோல பார்க்க போறோம். வாங்க உள்ள போலாம்.
Taste of Chennai, taste of Chennai. Taste of Chennai with R J Bharath.
என்னடா இது ஃபுட்டுக்கு இது வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்னா கிடையாது, இதுதான் ஆக்சுவலாக டேபிளே. ஆமா, sashwatha cafe ஒரு யூனிக்கான விஷயம் என்ன அப்படின்னா அவங்க கிட்ட வந்துட்டு நம்ம உட்காந்து ஆராம்சே சாப்பிட்டு போறதுக்கெல்லாம் கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஃபாஸ்ட் மூவிங் வேர்ல்டுல வந்தோமா டக்குன்னு வாங்கினோமா பிளேட்ல அப்படி நின்று சாப்பிட்டோமா அப்படி கிளம்பி போயிட்டோமா அப்படின்ற மாதிரி தான் எல்லாமே செல்ஃப் சர்வீஸ் தான். ஸோ சில இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த சேர்ஸ் அப்படின்றதெல்லாம் போட்டிருக்காங்க. அது யாருக்கு அப்படின்னா இன்கேஸ் கொஞ்சம் வயசானவங்க வராங்க அப்படின்னா அவங்க உட்காந்து சாப்பிட்றதுக்கு இந்த சேர்ஸ் அப்படின்லாம் போட்டிருக்கிறாங்க. மற்றபடி வராங்களா தட்டை வாங்கிட்டு வந்து இப்படி வச்சோமா டக்கு டக்கு டக்குன்னு சாப்பிட்டோமா அப்படியே கையை கழட்டி கிளம்பணுமா அப்படின்றதான் இந்த குயிக் சர்வீஸ் ரெஸ்டாரண்ட்டோடைய இந்த ஒரு தீமே. தீமே நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ஃபுட் எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். ஃபுட் ஆர்டர் பண்ணிட்டு அந்த ஃபுட் என்னென்ன வருது அப்படின்றத வீடியோல அப்படியே மெல்ல மெல்ல பாருங்க. ஸோ ஃப்ரெஷ் கிளாஸ், இதெல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணாத கிளாஸ். தண்ணி அப்படின்றத இங்கே வந்துட்டு காப்பர்ல சர்வ் பண்றாங்க. இந்த இடமே பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா ஏதோ ஒரு ஆர்ஓ பிளான்ட்டுக்குள்ள அந்த மாதிரி இருக்கு. மூணு இருக்கு, கோல்டு, நார்மல், ஹாட். ஸோ நீங்க வந்துட்டு தாராளமாக இப்படி தண்ணி எடுத்து குடிச்சுக்கலாம். காப்பர்ல குடிக்கிறது எவ்வளவு நல்லதுன்னு நம்மளுக்கு தெரியும். பரவாயில்ல, நல்ல விஷயம். ஆல் ரைட், sashwatha cafe யூனிக்கான ஃபுட்டு தான் நான் இப்போ ட்ரை பண்ண போறேன். இது என்ன அப்படின்னா பேரே வித்தியாசமா இருந்துச்சு. பிரியாணி கேள்விப்பட்டிருக்கிறோம், அதுலயே நிறைய வெரைட்டி ஆஃப் பிரியாணி கேள்விப்பட்டிருக்கிறோம். இடியாப்பம் பிரியாணி சாப்பிட்ருக்கிறீங்களா? இது வந்து இடியாப்பம் பிரியாணி. இது வந்து இங்க வந்தீங்க அப்படின்னா இதை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கணும். இது அவங்களே சொன்னாங்க, இதை நீங்க சாப்பிடுங்க பரத், சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கன்னாங்க. இடியாப்பம் பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டிஃப்ரெண்டா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஆனா அந்த பிரியாணியோடைய அரோமா, அந்த பிரியாணி எப்படி இருக்கும், ரைஸ் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும், வெஜிடபிள் பிரியாணி அதே தான். அந்த வெஜிடபிள் பிரியாணிலேயே இடியாப்பம் அப்படின்றத போட்டிருக்கிறாங்க. சூப்பரா இருக்கு, காரமாகவும் இருக்கு. அதாவது நான் முதல்ல என்ன நினைச்சேன், நம்ம வீட்டுல எல்லாம் அந்த இடியாப்பம் இருந்துச்சுன்னா அடுத்த என்ன பண்ணுவாங்க, லைட்டா தாளிச்சு கொடுப்பாங்க, அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்களான்னு நினைச்சேன். ஒரு வெஜிடபிள் பிரியாணி எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரி தான் அதுல ரைஸுக்கு பதிலாக இடியாப்பத்தை போட்டிருக்கிறாங்க. சூப்பரா இருக்கு, மஸ்ட் ட்ரை. ரைட், இதோட அப்படியே நம்ம அடுத்ததா மீல்ஸுக்குள்ள போக போறோம். இப்போ சஷ்வதா ஸ்பெஷல் மீல் அப்படின்றத வாங்குங்க அப்படின்னாங்க. ஸோ அந்த ஒரு மீல்ஸ் தான் நான் வாங்கியிருக்கேன். இதுல என்னெல்லாம் இருக்கு அப்படின்னா வெரைட்டி ரைஸு, அதுக்கப்புறமா ரைஸு, சாலடு, மசாலா வடை, வெஜிடபிள் பால்யான்றாங்க. வெஜிடபிள் பால்யானா இதான் நினைக்கிறேன், வெஜிடபிள் பால்யா. அதுக்கப்புறமா உங்களுக்கு புளியோதரை, அதான் வெரைட்டி ரைஸ்ல வந்துருது. அதுக்கப்புறமா கேசரி இருக்கு, வடை இருக்கு, நிறைய குழம்பு, வெண்டிக்காய், அதுக்கப்புறம் பார்க்கவே செம்மையா இருக்கு. ஸோ அதனால உள்ள இறங்கிரும். சாம்பார்ல ஸ்டார்ட் பண்றோம். சாம்பார் டிஃப்ரெண்டா இருக்கே. ஓகே, உடுப்பி ஸ்டைலுன்றதுனால அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன்.
டிஃப்ரெண்டா இருக்கு. நான் கூட இனிக்குமோ அப்படின்னு நினைச்சேன், இனிக்கலாம் இல்லை. இது காரக்குழம்பு, நல்ல கலரே சூப்பரா இருக்கு. ம் வேற லெவலு. நல்ல பீக் டைம் வந்துருவோம். எனக்கு தெரிஞ்சு லஞ்சுக்கு மட்டுமே நிறைய பேர் வராங்க. நல்ல வெஜ்ஜு பிரியரா இருந்தீங்கன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. புளியோதரை ஆஹா சூப்பரா இருக்கு. இனிக்குது, இனிப்பு கலந்த ஒரு புளிப்பு இருக்கு, சூப்பரா இருக்கு. வெண்டைக்காய் பொரியல், பருப்பு கொடுத்துருக்காங்க. ம் ஆஹா பருப்பும் வெண்டைக்காவும் அல்டிமேட்டா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இது அது அப்படின்லாம் இல்லாம, ஏன்னா பொதுவாக சில கடையில எல்லாம் வந்து இந்த ஸ்வீட் அப்படின்றது பாத்தீங்கன்னா அந்த ஃபுட்டுக்கு கொடுக்கணுமேனு கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாம தனியா அதுக்குன்னு ஸ்பெஷலைஸா சூப்பரா பண்ணிருக்காங்க. ஒரு செல்போன் ஒன்று கொடுத்துட்றாங்க இந்த கடைக்கு வந்து சாப்பிட்டோம்னா. இது என்ன அப்படின்னா இது ஒரு ஸ்கேன் டெக் மாதிரி. ஸோ நம்ம பில்லை கொடுத்த உடனே இந்த ஸ்கேன் டெக் நம்மகிட்ட கொடுத்துருவாங்க. இது எப்ப நம்மள்ட்ட பீப் ஆகுதோ, பீப் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளோட ஃபுட்டு ரெடி ஆயிடுச்சு. இங்க வந்து இதை கொடுத்துட்டு ஃபுட்டை கலெக்ட் பண்ணிக்கலாம். ஏ வைப்ரேட் ஆகுது, வைப்ரேட் ஆகுது. அப்ப ரெடி ஆயிடுச்சு ஃபுட்டு. தோசை. Sashwatha cafe வந்துட்டு ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னா நீங்க வந்தீங்க அப்படின்னா இந்த உடுப்பி ஸ்டைல் ஆஃப் ஃபுட்டு சாப்பிடணும் அப்படின்றத நம்மளுடைய மைண்ட்ல இருக்கும். அதுல வந்துட்டு இவங்க கிட்ட மஸ்ட் ட்ரை அப்படின்னு கேட்கும்போது இந்த ஓப்பன் பெண்ணே மசாலா தோசை. பெண்ணே அப்படின்னா நல்லா இருக்கும், பெண்ணேனா வெண்ணெய், சரியா? வெண்ணெய் அப்படின்னால அவங்க பெண்ணேன்றாங்க. ஸோ பொடியெல்லாம் போட்டு கேரட்லாம் தூவி மசாலா வச்சு அந்த மசாலாக்கு மேல பட்டர் வச்சிருக்கிறாங்க. இதான் பட்டர் வச்சிருக்கிறாங்க. இது வந்து ஓப்பன் பெண்ணே மசாலா தோசை. மூணு சட்னி சாம்பார் கூட வருது. அதே மாதிரி இது மைசூர் மசாலா தோசை. இவங்க கிட்ட இதுவும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இதுவும் வந்துட்டு வந்தீங்கன்னா மஸ்ட் ட்ரை. இங்க வரவங்க என்ன ஏராளமான பேர் இது ரெண்டையும் தான் கேட்டு வாங்கி சாப்பிட்றாங்கன்றாங்க. அப்படி இதுல என்ன இருக்கு அப்படின்றத சாப்பிட்டு பார்த்துடலாம். First we will start with open penne masala dosa. பாக்குறதுக்கே செம்மையா இருக்கு. பா, தோசை மாவுக்கு மேல பொடியவே ரெண்டு லேயருக்கு தூவி விட்டுருப்பாங்க போலயே. இவர் வெண்ணெய், அதுல கொஞ்சம் மசால் சேர்த்து ம் டிஃப்ரெண்டா இருக்கு. அதாவது இந்த பொடியோட காரம் வந்து இந்த வெண்ணெயில படும்போது பெருசா தெரிய மாட்டேங்குது, அது அப்படியே சட்டில் ஆக்கி விட்டுருது.
என்னை பொறுத்தவரை பொதுவாக நான் அந்த பொடி தோசையெல்லாம் வந்துட்டு நான் சட்னி கூட எல்லாம் முக்கி சாப்பிட மாட்டேன். ஏன்னா அப்போ அந்த ஃப்ளேவரே இருக்காது. ஆனா இவங்க கிட்ட அந்த மூணு சட்னி நல்லா இருக்குன்றாங்க. இவங்க சாம்பார் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சாம்பாரே சட்னி மாதிரி இருக்கு. கலரு பீக் கலரா இருக்கே, இனிக்குது. இந்தா அப்படியே குடிச்சிடலாம் போல சாம்பாரை. சாம்பார் இனிக்குது, உடுப்பி ஸ்டைல். ஆல் ரைட், இப்போ நம்ம சாப்பிட போறது வந்துட்டு மைசூர் மசால் தோசை. இதுவும் இவங்களுடைய one of the favourite item. இங்க வந்து சாப்பிட்றவங்க நிறைய பேர் இதை கேட்டு வாங்கி சாப்பிட்றாங்க. உள்ள பார்த்தோம் அப்படின்னா இந்த மசாலு, அப்பா, அதாவது சிக்னல்ல அடிக்கும் பாத்தீங்களா, ரெட் கலர், அந்த கலர்ல இருக்குது. எனக்கு தெரிஞ்சு காரமும் அதே லெவல்ல இருக்கும்னு நினைக்கிறேன். மைசூர் மசால் தோசை ஃபர்ஸ்ட் மசாலாவோட சாப்பிட்டேன், மசாலா இல்லாம பொடி மட்டும் சாப்பிடுவோம். தோசை சும்மா முறு முறு முறுன்னு இருக்கு. பொடி சூப்பரா இருக்கு. காரம் பார்ப்போம். ஆனா ஒண்ணு, இவங்க ஃபுல்லா பட்டர்லயே போட்டிருக்கிறாங்க. பட்டர்லயே போட்டதுனால காரம் பெருசா தெரியல. நல்ல நேரம் மட்டும் போட்டிருந்தாங்க. பொடி நல்லா இருக்கு, பெருசா காரம் தெரியல. இப்ப மசாலா கூட சாப்பிடுவோம். ஓ, மேல ஒரு சட்னி மாதிரி கொடுத்துருக்காங்க, ரெட் கலர் சட்னி. எல்லாமே ரெட்டா இருக்கு, செம்மையா இருக்கு. அதாவது உருளைக்கிழங்கு என்ன பண்ணும்னா, எப்பயுமே நம்ம வீட்டிலேயே பார்த்துருக்கீங்களா, உப்பு ஜாஸ்தி ஆயிட்டாலோ இல்லை காரம் ஜாஸ்தி ஆயிட்டாலோ உருளைக்கிழங்கு போட்டு நம்ம அதை சரி பண்ணுவோம். அதேதான் நீங்க தனியாக சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் காரமா இருக்கும். உருளைக்கிழங்கு கூட சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பரா இருக்கு. சடா, இப்ப என்கிட்ட இருக்கிறது என்னடா இது பூரி அப்படின்னா பூரி கிடையாது, பூரி மாதிரி இருக்கிற மங்களூர் பன் அப்படின்றதான் என்கிட்ட இருக்கு. இங்க நீங்க வந்தீங்க, ஒரு ஈவினிங் டைம் வரீங்க, ஒரு டீ காஃபி குடிக்கிறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு மங்களூர் ஸ்டைல் ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இந்த மங்களூர் பன் நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ஸ்வீட்டா இருக்கும். இது காரமா ரெண்டு ஒரு இது குருமா மாதிரி கொடுத்துருக்காங்க, சட்னி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்வீட் பிளஸ் இந்த காரம் ஒரு நல்ல காம்பினேஷன். ஒரு டீ காஃபி குடிக்கிறதுக்கு முன்னாடி நாங்க ட்ரை பண்ணி பார்த்துடலாம். நல்லா இருக்கே, சுச்சுக் உள்ள போயிருச்சு. ஓகே, ஆமா பன்னு பன்னு தான். ஓகே, தேங்காய் சட்னி. ம் இனிப்பா இருக்கு. தேங்காய் சட்னியோட சாப்பிடும்போது நம்ம அந்த பணியாரத்தை தேங்காய் சட்னி கூட சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு. குருமா அந்த உடுப்பி ஸ்டைலு பர்ஃபெக்டா. அந்த பெங்களூர்லாம் போனோம்னா எப்படி ஃபீல் ஆகுமோ அதே மாதிரி ஃபீல்ல இருக்கு. ஆனா இவ்வளோ பெரிய பண்ண என்னால் தனியாலாம் சாப்பிட முடியாது. போதுமான அளவு நான் சாப்பிட்டேன். அதனால இதை வந்து அப்படியே பார்சல் பண்ணிடலாம். பையா பார்சல், ஆ பார்சல் பார்சல் ஏன் விடுவானே, இங்கே போய் சாப்பிடுவோம். எல்லாம் ஆடி அடங்கியாச்சுன்ற மாதிரி எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம டெசர்ட்டை நோக்கி தான் போவோம். ஸோ டெசர்ட்ல இன்னைக்கு எனக்கு வந்துட்டு சஷ்வதா கேஃபேல பாதாம் ஹல்வா, கேரட் ஹல்வா, அப்புறமா குலாப் ஜாமுன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூணுமே எனக்கு காம்போவாக கொடுத்துருக்காங்க. நீங்க தனியாக வேணும்னாலும் உங்களுக்கு தனித்தனியாக நீங்க பாதாம் ஹல்வா தனியாக, கேரட் ஹல்வா தனியாக நீங்க வாங்கிக்கலாம். அண்ட் என்னதான் இப்படி இருந்தாலும் டெலிஷியஸாக இருந்தாலும் மஸ்ட் ட்ரைன்னு இதை சொன்னாலுமே கூட இன்னொரு மஸ்ட் ட்ரை இங்க சஷ்வதா கேஃபேல இருக்கு. அதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன். ஏன்னா நம்மள பெரும்பாலான ஆட்கள் வந்துட்டு நல்லா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அதைத்தான் எதிர்பார்ப்போம். ஸோ அதுதான் ஃபைனல் டச். அதனால இப்போ எனக்கு இது வேண்டாம், அது வரப்போகுது. அது என்ன பாப்பமா? எஸ், thank you. அதே தான். Once a coffee lover is an always coffee lover அப்படின்னுவாங்கல்ல. So coffee அவங்களுடைய ரொம்ப யூனிக்கான ஒன்று. எங்ககிட்ட நீங்க காஃபி குடிச்சே பார்க்கணும் அப்படின்றாங்க. ஸோ அதனால காஃபி குடிச்சிருவோமே. நான் ஒரு காஃபி லவர், நீங்களும் என்னோட என்ன மாதிரி ஒரு காஃபி லவராக இருந்தீங்கன்னா இங்கே சஸ்வதா கேஃபேல வந்து சாப்பிட்டுட்டு ஒரு காஃபியை போடுங்க. டிகாஷன்லாம் பார்க்கறதுக்கே செம்மையா இருக்கு. பொதுவாக நம்மளுக்கு இந்த கலரை வச்சே சொல்லுவோம்ல, நல்லா இருக்கு. ஸோ காஃபியோடவே இன்னைக்கு radio city in taste of சென்னைக்கு ஒரு க்ளோசிங் கொடுக்குறோம். ஸோ இன்னைக்கு நான் வந்தது சேமியஸ் ரோட்ல இருக்கக்கூடிய இந்த sashwatha cafe. சொல்லும் போதே குயிக் சர்வீஸ் ரெஸ்டாரண்ட் அப்படின்னாங்க. வந்து ரொம்ப நேரம்லாம் வெயிட் பண்ண மாதிரி தெரில. வந்தேன், ஆர்டர் பண்ணேன், கையில் ஒன்று கொடுத்தாங்க, அது பீப் ஆச்சு. அதுக்கப்புறமா டக்குன்னு தோசை வந்துச்சு, மீல் சாப்பிட்டேன். ஃபைனலாக வந்துட்டு காஃபி திருப்தியாக இருக்குது. பொதுவாக வந்து இந்த காஃபி நல்லா இருந்துச்சுனாலே நம்மளுக்கு அப்பாடா அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி தான் காஃபி. அண்ட் இன்னொரு விஷயம் இங்கே எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா இவங்களுடைய ஆம்பியன்ஸுங்க ரொம்ப அழகா நீட்டா, அதுவும் அந்த கிளென்லினஸ்லாம் சொல்லணும் அப்படின்னா பக்காவா மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு தூசி இல்லை. சில இடங்கள் சில ரெஸ்டாரண்ட்லாம் போகும்போது நம்மளுக்கு அந்த ஈ தொல்லையெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி எந்த ஒரு தொல்லையும் கிடையாது. நல்லா அழகா மேல ஒரு வயலின் சவுண்டை போட்டு அந்த ஒரு வயலின் ஃபீல்ல ஒரு உடுப்பிக்குள்ள வந்தோம்னா எப்படி இருக்கும் நம்மளுக்கு அந்த ஒரு ஃபீல் அப்படின்றத கொடுக்குறாங்க. மொத்தத்துல கிளீன் டைடியா இருக்கு. அண்ட் அந்த ஃபுட்டை சர்வ் பண்ற விதம் அது எல்லாமே வச்சு பார்க்கும்போது நூறுக்கு நூறு கொடுக்கலாம். ஸோ நீங்க ஒரு வெஜ் பிரியர், நல்ல வெஜ் ஃபுட்டு சாப்பிடணும் அப்படின்னா சேமஸ் ரோட்ல இருக்கக்கூடிய சஷ்வதா கேஃபேக்கு வாங்க. ரேடியோ சிட்டி நாங்க அஷூரன்ஸ் கொடுக்குறோம், சரியா? அண்ட் இதோட நான் அப்படியே கிளம்புறேன். அடுத்த ரேடியோ சிட்டி டேஸ்ட் ஆஃப் சென்னையில வந்து நான் உங்களை மீட் பண்ற வரைக்கும் டாடா பாபாய் சொல்லிட்டு கிளம்புறது நான் ரேடியோ சிட்டி பரத்.
இதே மாதிரி இன்னும் நிறைய கண்டென்ட்டை என்ஜாய் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Radio City Tamil.